Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தேவன் நமக்கு இந்த புதிய மாதத்தை தந்திருக்கிறார். கடந்த ஆறு மாதமும் பாதுகாத்த தேவன் இந்த ஏழாவது மாதத்தை, அதாவது இந்த ஜூலை மாதத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாய் தந்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், இதுவரைக்கும் நம்மை நடத்தினவர் இனியும் நம்மை நடத்துவார். இந்த புதிய மாதத்தையும் நமக்கு ஆசீர்வாதமாய் தருவாராக. இந்த புதிய மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை என்னவென்றால், எரேமியா இருபதாம் அதிகாரம் பதினோராவது வசனம், கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம் என்றால், நாம் மேற்கொள்ளுகிற ஒரு மாதம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்களும் நானும் மேற்கொள்ளுகிற ஒரு மாதமாய் கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாய் நமக்கு தந்திருக்கிறார். ஒருவேளை எத்தனையோ சவால்களை இதுவரைக்கும் நீங்க சந்தித்து கொண்டு வந்திருக்கலாம். இந்த வருடத்தினுடைய நடுப்பகுதியிலே நாம் வந்திருக்கிறோம். நான் விசுவாசிக்கிறேன், நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாய் மேற்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். எந்த சூழ்நிலை வந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எழும்பினாலும், போராட்டங்கள் எழும்பினாலும் அதை மேற்கொள்ளக்கூடிய பலனை கர்த்தர் தருவார். பாருங்களேன், எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை இவ்விதமாய் வந்தது, உனக்கு விரோதமாய் அவர்கள் எழும்புவார்கள், ஆனாலும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பினாலும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். They will not overcome your life. அவர்கள் உன் வாழ்க்கையை மேற்கொள்ள முடியாது. அநேக சூழ்நிலையில நீங்க இதுவரைக்கும் ஒருவேளை ஃபீல் பண்ணி கொண்டிருக்கலாம். இதுவரைக்கும் நீங்க சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு, அது என்னை மேற்கொள்ளுகிறது, இந்த போராட்டம் என்னை மேற்கொள்ளுகிறது, இந்த பாவம் என்னை மேற்கொள்ளுகிறது என்று ஒருவேளை சொல்லுவீர்களே, ஆனால் இந்த நாளில் நான் விசுவாசிக்கிறேன், அது உங்களை மேற்கொள்ளாது. நீங்க அதை மேற்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் வல்லமை உள்ளவர். அவர் நம்மை பலப்படுத்துவார். அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கிறபடியினால் நாம் சகலத்தையும் மேற்கொள்ள உதவி செய்வார். பாருங்களேன், இங்க உள்ள தீர்க்க தரிசனமான வார்த்தை, கர்த்தரோ பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார், ஆகையால் அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். யார்? எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், சத்துருக்கள், வியாதிகள், வருத்தங்கள், போராட்டங்கள், சவால்கள் என்னை மேற்கொள்ள முடியாது. இதுவரைக்கும் எது உங்களை மேற்கொள்ள நினைத்ததோ அதை நீங்கள் ஜெயிக்கும்படியாய் ஒரு தேவ கரம், ஒரு தேவ பிரசன்னம் இந்த ஜூலை மாதத்தில் உங்களை நிரப்புவதாக. நீங்கள் அதை மேற்கொள்ளுவீர்கள். குடும்பமாய் அந்த போராட்டத்தை மேற்கொள்ளுவீர்கள். நீங்க தனிப்பட்ட நபராய் அந்த போராட்டத்தை மேற்கொள்ள கர்த்தர் பலன் தருவார். இந்த மாதம் ஓவர் கமிங், ஒரு ஓவர் கம், நீங்க மேற்கொள்ளுகிற ஒரு மாதம்.
எது உங்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அதை மேற்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். கவலைப்படாதீங்க, உங்களுக்காய் ஒருவர் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காய் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். சோர்ந்து போகாதீங்க. எரேமியாவோடு கர்த்தர் இருந்தார், எரேமியாவோடு கூட இருந்தார். அவனை காவல் கிடங்களை போட்டாங்க, ஆனாலும் அவனை ஒன்று செய்ய முடியவில்லை. இன்னைக்கு உங்களோடு கர்த்தர் இருந்து எதை மேற்கொள்ள முடியலையோ அதை மேற்கொள்ள உதவி செய்வார். கர்த்தர் தாம் இந்த புதிய மாதத்திலே இந்த கிருபை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காய் செபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆசீர்வதித்து மேற்கொள்ள செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.